ஃபேனு.
ம்.
அப்போ குழந்த குட்டி இருந்திருந்தால் எல்லாத்துக்கும் எதாவது ஆகிருக்கும் இல்லையா? ஆ
அப்புறம் அதான் யதார்த்தமா இருந்திருந்தா ஆயிருக்கும்.
ஆ. இதுக்கு இந்த வாட்ச்மேன்னு உடந்த.
நான் இந்த மாதிரி கடை காட்டா.
இருங்கய்யா.
பாண்டியராஜன் என் பேர். நான் வந்து காட்டாத்திட்ட கடை வச்சுருந்தேன். கடையும் கொஞ்சம் இதாக இருக்கேன்ட்டு வந்து கேட்கவும் என் கொழுந்தியா மனு கொடுத்தேன். கொடுத்ததை வாடகை தாரேன், ஏதோ என்ன செலவுக்கு தாரேங்கவும் சரி ஏதோ கொடுக்குறோம் கொடுக்கட்டும்னு இருந்தேன். கடையை நான் கேட்குறப்போ கொடுத்துருப்பா அப்படின்னு சரின்னா சரின்னு அதுக்காக கொடுத்துருந்தேன். திருப்பி 2 தடவை கடையை கேட்கும் போது தர முடியாதுன்னு தகராறு பண்ணி என்னை வம்பிழுத்து அடிக்க வந்தேன். தாலுகாவில் கம்ப்ளைண்ட் பண்ணேன். கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க இது பண்ணி அவனை வார்ன் பண்ணி அனுப்புனாங்க. திருப்பி என்ன செஞ்சாங்க, நேற்று என்ன செஞ்சேன், திருப்பி என்னப்பா தாரேன் நீ என்னன்னு கேட்டதுக்கு திருப்பி என்ன செஞ்சுன்னா வந்து வீட்டில் வந்து வெடிகுண்டை போட்டு பெட்ரோல் குண்டை போட்டு இது பண்ணி பொருத்தி விட்டான். பொருத்தி விடவுமே உள்ளே தீ பிடிக்காம எதிர்த்த வீடு வெடி சத்தம் கேட்டு வந்து அவங்க வெளியே வந்து அவங்க பார்த்து ஃபயர் சர்வீஸுக்கும் தாலுகாவுக்கும் ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் வந்து அவங்க பார்த்துட்டு ஃபயர் சர்வீஸ்காரங்க உள்ளே போய் தண்ணியை ஊற்றி கேஸ் வெடிக்கிறதுக்குள்ளே எல்லாத்தையுமே இது பண்ணிட்டாங்க. வீடு ரொம்ப சேதாரம் ஆயிடுச்சு. உடனே அவனை தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. திருப்பி வந்து நான் முடியாது, வெளியே வந்தாலும் உன்னை கொலை செய்வேன், உன் குடும்பத்தையும் அழிப்பேன், கோயிலுக்கு வரக்கூடாது, பாப்பா நீயா நானான்னு அப்படிங்கிறான். பாதுகாப்பு வேணும்னு கேட்டு.
ஃபேனு.
ம்.
அப்போ குழந்த குட்டி இருந்திருந்தால் எல்லாத்துக்கும் எதாவது ஆகிருக்கும் இல்லையா? ஆ
அப்புறம் அதான் யதார்த்தமா இருந்திருந்தா ஆயிருக்கும்.
ஆ. இதுக்கு இந்த வாட்ச்மேன்னு உடந்த ஆதாரம் இருக்கா?
ஆமா.
என் ஃபோனில் என்கிட்ட இருக்குது, பேசுனது இருக்குல்ல?
என்கிட்ட நீ அனுப்பிச்சு விட்டது இருக்கு. ஆ.
ஆ. காரையும் கொளுத்துவதற்கு முயற்சி செய்தான்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.